இன்றைக்கி நம்ம ஹெல்தி ரெசிபி ராகி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகியில் செய்கிறனால சாஃப்டாக இருக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி கருப்பட்டியை வச்சு தான் செய்கிறேன். 150 கிராம் அளவுக்கு கருப்பட்டியை தட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு அதை கொதிக்க விடுங்க. ஒன்றும் இல்லை, இந்த கருப்பட்டியெல்லாம் கரைஞ்சா போதும் நமக்கு, அவ்வளோதான், எந்த பதமும் கிடையாது. அது கரைஞ்சதும் அதை தனியாக அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ ராகி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கருப்பட்டி, அதை ஒரு வடிகட்டி மூலமாக வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறுங்க. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பீஸ் இருக்கு இல்லையா, அதை நான் சேர்த்துருக்கேன். எனக்கு அந்த மாதிரி சேர்க்குறது பிடிக்கும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது அது கடிப்படும்ல, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படி வேண்டான்னா துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பட்டி சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு வந்ததும் நம்ம லைட்டாக உருண்டை பிடிச்சி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட கொழுக்கட்டை ஷேப் கிடச்சிரும். இந்த மாதிரி. இப்போ மீதம் இருக்கிற மாவையும் நம்ம எல்லாத்தையும் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இது குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பிடிச்சி வச்சுருந்த கொழுக்கட்டையெல்லாம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே அது வெந்துடும். பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை ரெடி. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.